ஹோசூரில் உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி இருக்குது, அந்த ப்ராப்பர்ட்டியை நீங்கள் சேல் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, பட் எப்படி சேல் பண்ணுறது அப்படின்னு உங்களுக்கு தெரியல அப்படின்னா நீங்கள் கவலைப்படாதீங்க. 9585178703 அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களோட இடத்த வந்து பார்த்து வெரிஃபை பண்ணிவிட்டு சேல் பண்ணி கொடுக்குறோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். All Indians welcome to STS Hosur. இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஹோசூர்லேருந்து கெலமங்கலம் ரோடு, டாடா எலக்ட்ரானிக்ஸ் போகிற வழி, நலந்தா ஸ்கூல் அப்படின்னு ஒரு ஸ்கூல் இருக்குது. அந்த ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டில் நியூ கன்ஸ்ட்ரக்ஷன் ஈஸ்ட் ஃபேஸிங் கிழக்கு பார்த்த புதிய வீடு சேலுக்கு வந்திருக்கு. ஸோ வுட் ஒர்க் வால் சீலிங்கோட பண்ணியிருக்கக்கூடிய இண்டிவிஜுவல் போர், வாட்டர் சம்ப் எல்லாமே இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு புதிய வீடு சேலுக்கு வந்திருக்கு. இங்கேருந்து HOSUR பஸ் ஸ்டாண்டுக்கு 9 கிலோமீட்டர் வரும். இந்த ப்ராப்பர்ட்டி சம்மந்தமான ஃபுல் டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் தரப்போகிறேன். தொடர்ந்து வீடியோ வாட்ச் பண்ணுங்கள். ஹோசூரில் ப்ராப்பர்ட்டி வாங்கணும் அப்படின்னு உங்களுக்கு ட்ரீம் இருந்தால் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. HOSUR பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இந்த ஹவுஸ்க்கு 9 கிலோமீட்டர் வரும். நியூ நெல்லூர் என்ஹெச்க்கு ஒரு 2 கிலோமீட்டர் வரும். இந்த ஹவுஸ் வந்து ஈஸ்ட் ஃபேஸிங் கிழக்கு பார்த்த புதிய வீடு. இதில் இண்டிவிஜுவல் போர்வெல் இருக்குது, வாட்டர் சம்ப் இருக்குது, ஃப்ரண்ட் சைடு வந்து கார் பார்க்கிங் இருக்குது. உள்ளே என்ட்ரானோம் அப்படின்னா ஹால், பூஜை ரூம், அக்னிமுலையில் கிச்சன், குபேர முறையில் master bedroom with attach toilet, அதே மாதிரி செகண்ட் பெட்ரூம் வந்து இருக்குது. ஸோ இந்த மாதிரி எல்லா ஃபெசிலிட்டியோட குட் குவாலிட்டியில் ரெட் பிரிக்ஸ் யூஸ் பண்ணி பில்லரோட இன்ஜினியரிங் பிளானோட பில்ட் பண்ணிருக்கக்கூடிய இந்த ஹவுஸோட டோட்டல் ப்ரைஸ் வந்து 63 lakhs. இந்த ஹவுஸ்க்கு லோன் வேணாலும் 90% நாங்கள் பண்ணித்தரோம். யாருக்காவது இந்த நியூ ஹவுஸ் வேணும், இமீடியட்டாக நீங்கள் பை பண்ணணும், இந்த ஹவுஸ் சம்மந்தமான மோர் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா 9585178703ங்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் கால் பண்ணுறப்ப கால் ரீச் ஆகல, ஏதாவது இஷ்யூ இருக்குன்னா வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிப்ளைஸ் வரும். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே நான் thanks பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு யூஸ்ஃபுல்லான ப்ராப்பர்ட்டியை நான் உங்களுக்கு தருவேன் நம்புகிறேன். Bye bye.
Hold me close till I get up. Time is barely on our side. I don't wanna waste what's left. The storms we chase are leading us, and love is all we'll ever trust. Yeah, no, I don't wanna waste what's left. And on we'll go, Through the wastelands, through the highways, till my shadow turns to sun rays. And on and on we'll go, through the wastelands, through the highways, and on. On we'll go. Finding life along the way, melodies we haven't played. No, I don't want no rest. Echoing around these walls, fighting to create a song. I don't wanna miss a beat. And on and on we'll go. Through the